என்னது லாங் அம்பர்லா Tops, இதுல எது பர்ச்சேஸ் பண்ணாலும் டூ டபுள் நைனா. Branded collection thousand five hundred above இருக்கக்கூடிய இந்த டூ பீஸ் செட் எல்லாம் வெறும் டூ டபுள் நைனுக்கு நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே two double nine rupees piece செட்டுங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க. நீங்க வெளியே வந்து தௌசண்ட் எபோ வாங்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கும் பிராண்டட் டாப். பட் இது வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு லென்த் இருக்கு. சூப்பர் ஹிட் கலெக்ஷனுங்க. இதெல்லாம் டெய்லியுமே ஒன்று ஒன்று புதுசு புதுசாக செம்ம சூப்பராக இருக்கு. ஃபோர் எக்ஸல் சைஸஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்தாலும் just for two double nine rupees. அழகாக லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுலேயே கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் அண்ட் வந்து சைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ். மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஆஃபர் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வரைக்கும் தான் நீங்கள். ஏன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் ஒன்ஸ் தான். ஃபுல்லாக சீக்வன்ஸ் அண்ட் வந்து ஜரி த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் தாங்க. பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக். டேஸ் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லாங் அனார்கலி ஆனாலும் சரி, இல்லை டூ பீஸ் செட் ஆனாலும் சரி, இல்லை அவாசால டூ பீஸ் செட் ஆனாலும் சரி, எது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா just two double nine rupees. Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விஆர் ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். விஆர் ஃபேஷன் அப்படின்னாலே எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி மூடுக்கு வந்துருவீங்க. செம்மையான ஆஃபருங்க. தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்கக்கூடிய பீசஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம விஆர்ல டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த செட்டு அவாசா செட்டு, இந்த செட்டோட ரேட் என்ன தெரியுமா? வெறும் டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. நம்ம விஆர் ஃபேஷன்ல மட்டும்தான் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்க முடியும். எங்க பாருங்க, அனார்கலி டாப் உங்களுக்கு எம் சைஸ்ல இருந்து பிளஸ் சைஸ் வரைக்கும் எடுத்தாலும் டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ டேஸ் மட்டும்தாங்க இருக்கும். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வரைக்கும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்கு. இது பாருங்களேன், டூ டபுள் நைன். சாதாரண ட்ரெஸ் கிடைக்குமா இந்த மாதிரி? அவாசா ஃபியூசன் பிராண்டட் கலெக்ஷன் எல்லாம் நம்ம விஆர் ஃபேஷன்ல வந்து வெறும் டூ டபுள் நைன்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க வெளியே பர்ச்சேஸ் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹை ரேட்ல இருக்குங்க. ஆனா இந்த ஆஃபர் த்ரீ டேஸ் மட்டும் தாங்க. டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Excellent collections, flat offer, Ramzan தரமான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. செம்மையான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்க. டூ டபுள் நைன்ங்க. சாதாரண ஒரு டாப்பு பாட்டம் பிராண்டட் இல்லாததே உங்களுக்கு அந்த ரேட்டு சொல்லுவாங்க. அதுவே செவன் ஹண்ட்ரட் வரும். பிராண்டட் அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எபோ உங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க. பட் நம்ம விஆர்ல வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. டூ டபுள் நைன் ருபீஸ் தான். ஹோல்சேல் கடைக்காரங்களுக்கு சேலஞ்சிங் பிரைஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுப்பாங்க. இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? சிங்கிள் பீசஸ் கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபுல்லாமே பிளஸ் சைஸ் தான். அதுலயும் நீங்க எது எடுத்தாலும் த்ரீ டபுள் நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. டைரக்டா விசிட் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஒன் வீக் ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க.
இப்போ வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் ஆஃபர்ஸ் மட்டும்தான். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறையா நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே அவாசா கலெக்ஷன் சும்மா அள்ளி அள்ளி வச்சிருக்காங்க. எது எடுத்தாலும் டூ டபுள் நைன் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டெல்லாம் இல்லைங்க, எல்லாமே ஃப்ளாட் ஆஃபர்ஸ். லெகின்ஸில் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு லெகின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அவாசா டாப்ஸ் எல்லாமே குவியல் குவியல் குவியலாக குவிச்சு வச்சிருக்காங்க. எதை பர்ச்சேஸ் பண்ணாலும் டூ டபுள் நைன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு வந்து இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்க, செம்ம ஃப்ரீயாக இருக்குது உங்களுக்கு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கேஷுவல் வேர்ஸ்ங்க இதெல்லாமே. நீங்கள் வந்து காலேஜ்க்கு, ஆஃபீஸ் வேர்ஸ்க்கு, நீங்கள் ஒர்க்கர்ஸ் உமனாக இருந்தால் அதுக்கும் கூட நீங்கள் போட்டு போகலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள். பாட்டம் நல்லா free size bottom, lace work கூட வச்சுருக்காங்கப்பா. இங்கே பாருங்களேன், லேஸ் ஒர்க்கோடயே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் தான். இந்த மாதிரி அல்டிமேட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம விஆர் ஃபேஷனில் மட்டும்தான் செம்மையான ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. இங்கே பாருங்க, ஃபோர் எக்ஸலுங்க, ஃபோர் எக்ஸல் கூட டூ டபுள் நைன் ருபீஸ் தான். ஒன்றும் இல்லைங்க, டாப் மட்டும் இல்லை, ரெண்டும் சேர்த்தியே டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு மட்டும்தாங்க. ஆஃபர் வந்து ஏப்ரல் தேர்ட் வரைக்கும் இருக்கு. ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஆர் எஸ் புரம் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு நியர் ஆப்போசிட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட விஆர் ஃபேஷன் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ஆஃபர் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கும். இதுல நீங்க எந்த கலெக்ஷன்ஸ் டூ பீஸ் செட் எடுத்தாலும் சரி, அனார்கலி டாப்ஸ் எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். இப்போ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாப் அண்ட் பாட்டம் கலெக்ஷன்ஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த டூ பீஸ் செட்டுங்க சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க. நீங்க வெளியே வந்து தௌசண்ட் எபோ வாங்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல உங்களுக்கு வந்து பாருங்க, சைனீஸ் காலர்ஸ் மாதிரி எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. குர்தா மாதிரி எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. கலர்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு ஃபாயில் பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க. பிராண்டட் கலெக்ஷன்ஸ்ங்க. டூ பீஸ் ஆஃப் செட்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன். இதெல்லாம் ஆன் ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு கரண்ட் ஆர்டிகல் பீசஸ் தான். இதெல்லாம் நீங்க வெளியே ஷோரூம்ல வாங்குற மாதிரி இருந்தா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் கண்டிப்பா இருக்குங்க. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா just for two double nine ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் அல்டிமேட் கலர்ஸ்ல உங்களுக்கு இருக்கு. எல்லாம் ஃபாயில் பிரிண்டர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாட்டம் பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு ஃப்ரீ சைஸா இருக்கு. நல்லா ஃப்ரீ சைஸுங்க. உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸஸ் மாதிரி பிராண்டட் சைஸஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அவாசா பிராண்டட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்குமே வச்சிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ்ல வந்து சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே பிளாக் கலர் பாருங்க. இந்த பிரிண்ட் வேறங்க பாருங்க, செம்மையா இருக்குப்பா, வேற லெவல்ல இருக்கு. மெயின் லென்த் பாருங்க, ஃபுல் லென்த்தே இருக்கு உங்களுக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து நீக்கு மேலே இருக்கும் பிராண்டட் டாப்பு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு லென்த் இருக்கு. சூப்பர் ஹிட் கலெக்ஷனுங்க. இதெல்லாம் டெய்லியுமே ஒன்று ஒன்று புதுசு புதுசாக வாங்கிட்டு போட்டு போகலாங்க. இப்போ நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு பீசஸ் வாங்கலாம். பட் இந்த மாதிரி ஆஃபர்ஸில் நீங்கள் வாங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் காசுக்கு நீங்கள் மூணு பீஸே எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் கலரு பாருங்க ஐயா, வேற லெவலில் இருக்கு உங்களுக்கு. லேவெண்டர் கலர் சூப்பர் கலருங்க. எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்னாலும் நம்ம விஆரை பொறுத்த வரைக்கும் டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. ஆஃபர்னா இதுதான் ஆஃபர் உங்களுக்கு. பிராண்டட் எல்லாம் போடுவாங்க உங்களுக்கு. நான் பிராண்டட் ஒரு டைம் போட்டாலே வந்து ஸ்டிச்செல்லாம் விட்டுற மாதிரி இருக்கும். பட் பிராண்டட்ல அதுவும் லீடிங் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர்ல டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு காலர் நெக் இருக்கு, ரவுண்ட் நெக் இருக்கு, நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேட்டர்ன் இருக்கு. தென் ஸ்லீவ்ல எல்லாம் பிளாக்கெட்ஸ் டைப் கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கு. நெக்ல எல்லாம் அழகா பட்டன்ஸ் மாதிரி இருக்கு. எல்லாமே சைடு ஓப்பன்ல இருக்குங்க. எல்லாம் ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான். பாட்டம் வந்து நான் சொல்லியே ஆகணும், நல்லா ஃப்ரீ சைஸ். மெயின் என்னன்னா டாப்பு கூட பத்திரும் நமக்கு. அந்த பாட்டம் கிட்ட தை கிட்ட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட் ஃபிட்டிங்காக இருக்கும். இது நல்லா ஒரு லூஸ் டைப்ல இருக்கு உங்களுக்கு. எலாஸ்டிக் டைப் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஃப்ரீ சைஸுங்க உங்களுக்கு. சூப்பர் கலெக்ஷன். சைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, இது சூப்பராக இருக்கு. நான் காமிக்கிற சைஸ் வந்து எக்ஸல் சைஸுங்க. ஆனால் இது பார்க்கறதுக்கு வந்து டபுள் எக்ஸல் சைஸ் மாதிரி இருக்கு. வெறும் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு நம்ம விஆர் ஃபேஷனில் கொடுத்துருக்காங்க. யாராலையும் எவராலையும் இந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்து கொடுக்கவே முடியாது. செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷனுங்க. இது எல்லாமே just for two double nine rupees மட்டும். அவாசா கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பர் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Just for two double nine rupees மட்டும்தாங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் ஹிட் கலெக்ஷன்ஸுங்க. மெயினாக நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி ப்ரைஸுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. இந்த offer only one three days மட்டும்தான் இருக்கு. சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மூணு நாளைக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்டிமேட் ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளால வெளியெல்லாம் இது ஒரு set seven fifty thousand above, கண்டிப்பாக செவன் ஃபிஃப்டி கூட இல்லைங்க, தௌசண்ட் எபோக்கு நம்மளால வாங்க முடியாது. ஆனால் ஆஃபர் ரேட்ல நம்ம விஆர்ல டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரம்ஜானுக்கு செம்மையான ஆஃபர்ஸுங்க. இங்கே பாருங்க, டெய்லியுமே நீ புது புது கலெக்ஷன்ஸை போட்டு நம்ம வந்து காலேஜுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ போய்க்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்குது. அவுட்ஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். மெயினாக என்னென்னா ஒரு வருஷம் வச்சு போட்டாலும் இந்த பிராண்டடெல்லாம் ஒன்றுமே உங்களுக்கு ஆகாதுங்க. டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு நம்ம விஆர்ல அல்டிமேட் அல்டிமேட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைஸஸும் நல்லா இருக்கு. இதில் காலர் பாருங்களேன், சைனீஸ் காலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப super, simply super simply super டைப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்க, வாவ், டார்க் கலர் ஷேட் இருக்கு, லைட் கலர் ஷேட் இருக்கு, பேஸ்டல் ஷேட் இருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்ம நீட்டா இருக்கும். ஆனா எல்லாமே காமனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் பாட்டம் கொடுத்துருக்காங்க.
இது பாருங்க, ஃப்ளோரல் டிசைன். பிளைன் வேணா பிளைன், ஃப்ளோரல் டிசைன் வேணா floral design and foil printed எல்லாமே எந்த மாதிரி டைப் ஆஃப் நீங்கள் எடுத்தாலும் just for two double nine rupees மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்க, ஒரு இக்கத் டைப்பில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. Just for two double nine rupees. மெயினாக சொல்கிறேன், எல்லாமே பிராண்டட், எதுவுமே நான் பிராண்டட் கிடையாது. Avaasa fusion leading branded and current article showroom pieces தான் உங்களுக்கு. இது பாருங்க, செம் செம்ம சூப்பராக இருக்குது. ஃபுல்லாமே பட்டன்ஸ் உங்களுக்கு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக சென்டரில் ஃபுல்லாக பட்டன்ஸு. தென் ஸ்லீவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இது லென்த்தியாக இருக்குது. தென் பிளாக்கெட்ஸும் இருக்கும். சைஸ் பாருங்கள், ஃபோர் எக்ஸல். அவாசால ஃபோர் எக்ஸலா நம்பவே முடியல. ஃபோர் எக்ஸல் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு நம்ம விஆர் ஃபேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தான். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அவாஸா பார்த்தோம். இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் வந்து நெக் பேட்டர்ன் கிட்ட யோக் பார்ட்ல எல்லாம் கொஞ்சம் நல்லா ஒரு டிசைனிங் இருக்கணும், சீக்வன்ஸ் ஒர்க் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to four X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்க, டாப் பாருங்க, உங்களுக்கு நல்லா லென்த்து யோக் பார்ட் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. தென் ஸ்லீவ்லேயும் வந்து பாருங்க, உங்களுக்கு அழகா லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தென் ஓப்பன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஃபோர் எக்ஸல் சைஸஸ் வரைக்கும் நீங்கள் எடுத்தாலும் just for two double nine rupees தான். இதுலேயே கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பாருங்க, எல்லாமே செம்ம சூப்பர் ஹிட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அழகா வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. Just for two double nine ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. மெயின் என்னன்னா இங்கே ஃப்ளாட் ஆஃபர்னா ஒரே மாதிரி தாங்க. இது ஒரு ரேட்டு அது ஒரு ரேட்டு அப்படியெல்லாம் கிடையாது. எது வேணா எடுத்துக்கோங்க. Flat offers two double nine rupees மட்டும்தான். இதுலேயும் யோக் பாட்டில் எவ்வளோ அழகா வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லாவே லென்த்தியான டாப்ஸ் தான் உங்களுக்கு. தென் பாட்டம் பாருங்க, பாட்டம்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா அழகா லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுலேயே கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் அண்ட் வந்து சைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. நெக்ஸ்ட் மேக்ஸிமம் வந்து ப்ளஸ் சைஸ் எல்லாம் கிடைக்கவே செய்யாது. ப்ளஸ் சைஸ்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாகவும் இருக்கு, ப்ரைஸும் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, just for two double nine ருபீஸ்க்கு அல்டி அல்டிமேட் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷனில் கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் கலெக்ஷன்ல உங்களுக்கு இருக்குங்க. யோக் பார்ட்ல அழகா நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. தென் பாட்டம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அழகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ். மறுபடியும் சொல்றேன், இந்த ஆஃபர் ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வரைக்கும் தான் இருக்கு. ஜஸ்ட் த்ரீ டேஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் வந்து நம்ம விஆர் ஃபேஷனில் கொடுத்துட்டு இருக்காங்க. மிஸ் பண்ணாம மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. ஹோல்சேலுக்கே இது நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், செவன் ஃபிஃப்டி சொல்லுவாங்க. அதாவது ஹோல்சேலர் ரேட்டே உங்களுக்கு அந்த ப்ரைஸில் இருக்கும். பட் ரீட்டைல் ஒரு செட்டு கூட நீங்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. செம்மையான செம்மையான ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வரும். ஆனால் நம்ம விஆர் ஃபேஷனில் வந்து வீக்லி வீக்லி செம்மையான ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. எல்லாமே யோக் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சீக்வன்ஸ் தான். ஃபுல்லாக சீக்வன்ஸ் அண்ட் வந்து ஜெரி த்ரெட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் தாங்க. பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக். இதெல்லாம் போட்டால் உங்களுக்கு அந்த ஹீட்டெல்லாம் இருக்காது, சம்மருக்கு சூப்பராக இருக்கும். தென் லேஸ் ஒர்க், எல்லா பாட்டம்லேயும் உங்களுக்கு lace work, free size. Main என்னென்னா நல்லா ஃப்ரீ சைஸாக உங்களுக்கு இருக்குங்க. சில பேருக்கு வந்து டாப் பர்ஃபெக்டாக இருக்கும், தென் பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சைஸே பர்ஃபெக்டாக இருக்காது. இது பாருங்கள், இதுவுமே ஃபோர் எக்ஸல் சைஸ் தான் நான் எடுத்திருக்கேன். செம்ம free size, just for two double nine rupees மட்டும்தாங்க. சூப்பர் ஹிட் கலெக்ஷன்ஸு. லெக்கின்ஸும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. லெக்கின்ஸில் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இதுலேயே கலர் சார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அனார்கலி அனார்கலி ட்ரெஸ்ஸஸும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. சைஸஸும் உங்களுக்கு இருக்குங்க. சிக்ஸ் எக்ஸல் சைஸஸ் வரைக்குமே இருக்குது. இந்த அனார்கலி டாப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா just for two double nine rupees மட்டும்தான். கலர்ஸும் இருக்குது, சைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குல்ல. நல்ல லாங்கு, செம்ம flare, just for two double nine rupees மட்டும்தான். த்ரீ டேஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், super super colour, super super டிசைனில் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா ஃபேப்ரிக் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்காது. தென் உங்களுக்கு ஸ்டிச்சிங்கோட, அதுவும் இவ்வளோ லாங் இவ்வளோ ஃப்ளேரோடையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டபுள் நைன் ருபீஸ்க்கு நம்ம விஆர் ஃபேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ஒரு பாந்தினி டைப்பில் கொடுத்துருக்காங்க. செம்ம லாங்கு, செம்ம flare, just two double nine rupees மட்டும்தான். சூப்பர் சூப்பர் கலெக்ஷனுங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நல்லா ஃப்ரீ சைஸில் உங்களுக்கு இருக்குது. அல்டிமேட் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. எல்லாமே ப்ளஸ் சைஸ் தான். M to six X L sizes வரைக்குமே சேம் ப்ரைஸ் தான். இந்த மாதிரி அனார்கலி டாப்ஸ் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா டூ டபுள் நைன் ருபீஸ் தான். நல்லா லாங்கு, நல்லா ஃப்ளேரு, சைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷனில் இருக்குது. சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நல்லாவே லென்த்தியான டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. இதில் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா just for two double nine ருபீஸ்க்கு நம்ம விஆர் ஃபேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ் வந்து ஒன்லி ஒன் த்ரீ டேஸ் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு வீடியோ போஸ்ட் ஆனது வந்து வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லாங் அனார்கலி ஆனாலும் சரி, இல்லை டூ பீஸ் செட் ஆனாலும் சரி, இல்லை அவாசால டூ பீஸ் செட் ஆனாலும் சரி, எது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா just two double nine rupees தான். இதெல்லாம் கிளாத் பாருங்களேன், உங்களுக்கு எவ்வளோ சூப்பர் கிளாத் மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் சும்மா கொஞ்சம் ஜஸ்ட் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் காமிக்கிறேன். டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எபோ கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. புது புது கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூ வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல லென்த்து ஃபேப்ரிக் கூட இந்த ரேட்டு கிடைக்காது. Just two double nine rupees தான். இப்போ இதே பேட்டர்னில் நம்ம கலர்ஸ் வந்து வேரியேஷனில் பார்த்தோம். அதில் நிறைய கலர்ஸும் உங்களுக்கு வந்து பாருங்கள் இருக்குது. சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எம் டூ சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குங்க. இல்லை பாருங்கள், செம்ம சூப்பர் கலெக்ஷனுங்க. இந்த பேட்டர்ன்லாம் உங்களுக்கு எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ப்ளஸ் சைஸஸ் தனியாக இருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷனில் இருக்கு. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செம்மையான வேற லெவல் தரமான ஆஃபர் வந்து நம்ம விஆர் ஃபேஷனில் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் தேர்ட் வரைக்குமே இந்த ஆஃபர்ஸ் வந்து இருக்குங்க. உங்களுக்கு டைரக்டாக ஷாப் விசிட் மட்டும்தான், ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.